வணக்கம் மக்களே, நான் உங்கள் டிஎல். இந்த வீடியோவில் பார்த்தோன்னா நம்ம ஏற்கனவே பிளான் பண்ணியிருந்தோம், நம்ம Gypsy Vala கார் ரெடி பண்ணியிருந்தோம். தமிழ்நாடும் சுற்ற போகிறோம், இந்தியாவும் சுற்ற போகிறோம். ஸோ அப்படியே நம்ம சேர்ந்து அப்படியே கொலாப்பு யார் கிடைக்கிறாங்களோ அவங்கள வச்சு ஆல் இண்டியா ட்ரிப்பில் பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது தான் நம்மளுக்கு தெரிஞ்ச சிஸ்டர் வந்து ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுத்தாங்க. அவர் நாமக்கல்ல வந்திருக்காருன்னு சொன்ன உடனே பாதி தமிழ்நாட்டை நடந்து பீப்புள் கொடுக்குற அமௌண்ட்டை வச்சு தான் ஒவ்வொரு மாவட்டமும் கடந்து வந்திருக்காரு. ஸோ இப்போ நாமக்கல்லையும் பீப்புள் கொடுக்குற அமௌண்ட்டை வச்சு தான் நாமக்கல்லும் கடந்து அடுத்தடுத்த மாவட்டம் போகிறாரு. ஸோ அவர் வந்ததுனால நம்ம சந்திக்காம இருந்தால் நல்லாவா இருக்கும். வாங்க போய் சந்திப்போம். Hi bro, welcome to Namakkal. நான் உங்கள் டிஎல். உங்கள் பேர் சொல்லுங்கள்
நன்றி ப்ரோ, நன்றி ப்ரோ. என்னோட பேர் ராம். ஸோ நான் nineties Vlogger அப்படின்ற ஒரு சேனல் வச்சுருக்கேன். ஸோ சவுத் இந்தியா ஃபுல்லாக ஜீரோ ருபீஸில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நேற்று வந்து நான் நாமக்கல் வந்திருந்தேன். So thanks for welcoming in Namakkal.
Bro. சொல்லுங்கள், இது எப்படி நீங்கள் இந்த பிளான் பண்ணீங்க? தமிழ்நாடு ஃபுல்லாகவே நீங்கள் போகணும்னு நீங்கள் பிளான் பண்ணியிருக்கிறது ஒரு சாத்தியமாக உங்களுக்கு எப்படி இருக்குது?
ஆக்சுவலாக எனக்கு ட்ராவல் பண்ண ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ ட்ராவலிங் வந்து எனக்கு ஜஸ்ட்டு ஜஸ்ட் போனோம் வந்தோம் நிறைய பேரை மீட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் it's a way of life அப்படின்றது எனக்கு நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு விஷயம். ஸோ எங்கே போனாலுமே நம்ம எல்லாருமே வந்து பட்ஜெட்டில் ரூம் புக் பண்ணி, ஸோ இல்லைனா ட்ரெயின் புக் பண்ணி, ஸோ அந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு பிளான் பண்ண மாதிரி ஒரு சிட்டி ட்ரிப் போயிட்டு வருவோம். பட் அந்த மாதிரி இல்லாமல் டூரிச டூரிஸ்ட்டுக்கும் ட்ராவலருக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து ட்ராவலராக இருக்கணும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஸோ போகிறப்ப லிஃப்ட் கேட்டு போகிறோம் அப்படின்னா நிறைய பீப்புள் கூட கனெக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் கிடைக்கும். ஏன்னா லாரியில் லிஃப்ட் அடிப்போம், ட்ரக்கில் லிஃப்ட் அடிப்போம், பைக்கில் லிஃப்ட் அடிப்போம், காரில் லிஃப்ட் அடிப்போம்.
லிஃப்ட்டு கொடுக்குறவங்க டக்குன்னு கொடுத்துருவாங்களா, யோசிப்பாங்களா?
அது கொஞ்சம் கஷ்டம் ப்ரோ. ஏன்னா ஆகணும்ல சொசைட்டி, ஏன்னா சொசைட்டி வந்து இப்போ நிறைய இடங்கள்ல நம்ம நெகட்டிவாக கேட்குற நியூஸ் நிறையா இருக்குது.
டக்குன்னு ஹெல்ப் கிடைச்சிருமா?
ஸோ அதனால் ஹெல்ப் டக்குன்னு கிடைக்கும் அப்படின்றத தாண்டி சில இடங்கள்ல கிடைக்கும், சில இடங்கள்ல கிடைக்காது. சில இடங்கள்ல ஒன் ஹவர் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துலேயே வந்து லிஃப்ட் கிடச்சிரும்.
வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஏதாவது மணி ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா ஏதாவது மொபைலில் ஜிபேல ஏதாவது வச்சுட்டு தான் கிளம்புனீங்களா?
கிளம்புற முன்னாடியே சொல்லியாச்சு இந்த ட்ரிப்பை பற்றி. இந்த மாதிரி என் கம்பெனிக்கே தெரியும். ஆக்சுவலாக நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், ஒரு ஐடி கன்சல்டிங் ஃபர்ம் அப்படின்ற.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படிச்சிருக்கேன் ப்ரோ.
ஓகே
ஒரு ஐடி கன்சல்டிங் ஃபர்மில் வந்து நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
ஸோ மற்ற கம்பெனிஸ்க்கு வந்து ஹையர் பண்ணி கொடுக்குற மாதிரியான ஒரு ஜாப். ஸோ அங்கேயே வந்து நான் கிளம்புறப்ப இந்த மாதிரி நான் ஒரு ட்ரிப்பு போக போகிறேன், ஸோ ஜீரோ ருபீஸில் வந்து நான் சவுத் இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் ஒரு ஷாக். லிஃப்ட் அடிச்சு போவேன் அதெல்லாம் எனக்கு தெரியும், வேலை பார்த்துட்டு இருக்கப்பே சைட்லலாம் ட்ரிப்பு போவீங்க எல்லாமே தெரியும். But zero rupees how is it possible? எல்லாரும் கேட்ட விஷயம் என்னன்னா எப்படி பாசிபிள் அப்படின்றது தான். எனக்கு நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை வச்சு ஓகே நம்மளால முடியும் அப்படின்ற உள் மனசு வந்து நமக்கு சொல்லும்ல.
அதனால சொல்லுச்சு நீ ஆரம்பி போகலாம் அப்படின்ட்டு. முன்னாடியே நான் வீட்டுக்கும் இன்ஃபார்ம் பண்ணேன், கம்பெனிஸ்க்கும் ஒர்க் பண்ணிட்டு இருந்த கம்பெனிக்கும் வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணேன். ஒரு பெரிய மெயிலே போட்டேன் வரப்ப, ஜீரோ ருபீஸில் ட்ராவல் பண்ண போகிறேன் அப்படின்றப்ப ஒரு பர்பஸ் இருக்கணும். ஸோ என்ன பண்ண போகிறோம் சொசைட்டிக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறப்ப நான் எல்லா இடத்துலையும் ஒரு டிஸ்ட்ரிக்டில் வைஸில் பிளான் ட்ரீ பிளான்டிங் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சேன். ஸோ ஜீரோ ருபீஸில் போகிறோம், நிறைய பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்போ கண்டிப்பாக ஜீரோ ருபீஸில் போனால் நம்மளால மட்டுமே சர்வை பண்ண முடியாது, மற்றவங்க ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் பண்ண முடியும். அப்படி ஹெல்ப் பண்ணுறப்ப அந்த அமௌண்ட்டை யூஸ் பண்ணி சொசைட்டிக்கு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சேன். ஸோ செடி பிளான் பண்ணலாம், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாகவும் ஒவ்வொரு ட்ரீ பிளான் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சேன். இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு நாள் ஆகுது. சென்னையில் ஆரம்பித்தேன்.
முப்பத்தி மூணு நாள் ஆச்சா? இது எப்படி சாப்பாடு எப்படி எப்படி கொடுக்குறாங்க மக்கள்கிட்ட?
அது
எப்படி நீங்களா கேட்பீங்களா அவங்களே?
ஆதாரம் அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் தான். ஸோ எங்கே போனாலும் மோஸ்ட்லி வந்து நம்ம vlogging பண்ணுறது அவசியம். ஏன்னா அங்கே போகிறப்ப என்ன பண்ணுறோம் அப்படின்றது என் கண்ணு வழியாக நான் எப்படி பார்க்குறேனோ அதே மாதிரி என்னோட கேமரா வழியாக என்னோட ஃபாலோவர்ஸ் பார்க்கணுன்ற விஷயத்த வந்து நான் எப்பயுமே வச்சிருப்பேன். ஸோ நான் ஜஸ்ட்டு சொல்லலாம், கதைகள் சொல்லலாம், நான் இந்த மாதிரி பார்த்தேன் போனேன், இந்த பேர் ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்றத தாண்டி உனக்கு எப் இதை பார்த்தா தான் வந்து அவங்க வந்து ஃபீ they feel the same அப்படின்ற.
ஓகே, உங்களுடைய வீடியோலாம் உங்கள் ஃபேமிலி பார்க்குறாங்களா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்க்குறாங்களா, என்ன கமெண்ட் பண்ணுறாங்க?
ஸோ நெகட்டிவிட்டிஸ் இல்லாமல் எந்த விஷயமே இருக்காது.
என்
நீங்கள் பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ண யார் எடுத்தாலும் கண்டிப்பாக நெகட்டிவ்ஸ் இருக்கும். ஈவன் பிக் பிக் ஸ்டார்ஸாக இருக்கட்டும், பெரிய பெரிய யூடியூப் சேனல்ஸாக இருக்கட்டும், இப்போ வரைக்குமே அவங்க எவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணிட்டோம். ஈவன் வந்து கேபிஒய் பாலா ப்ரோ இப்போ ரீசெண்டாக வந்து அவருக்கு மேலே கொஞ்சம் நிறைய கேசஸ் தேவையில்லாத ஃபைல்ஸ் ஆயிருந்துச்சு.
தேவையில்லாம. ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் அவர் பண்ண விஷயங்கள் மக்கள் எல்லாருக்குமே தெரியும், நல்ல விஷயம் தான் பண்ணியிருந்தார். ஸோ நல்ல விஷயம் பண்ணுற பெரிய பெரிய விஷயத்தில் பண்ணுறவங்களுக்கே அந்த நிலமைனா நெகட்டிவிட்டி எல்லா இடத்துலையும் இருக்கும் ப்ரோ. அதை வந்து நம்ம இக்னோர் பண்ணி போயிட்டே இருக்கும்.
இப்போ ப்ரோ வீட்டிலேருந்து என்னைக்கு கிளம்புனீங்க?
ஆக்சுவலாக வீட்டில் இருந்து கிளம்பி ஒரு தேர்ட்டி டேஸ் மேலே ஆச்சு ப்ரோ.
ஓகே, இந்த தேர்ட்டி டேஸில் இன்னைக்கு நாமக்கல்ல இருக்கீங்க. இந்த தேர்ட்டி டேஸில் ஒரு கமெண்ட் இல்லை என்னடா இப்படி கேட்டு போட்டான் அப்படின்னு அந்த கமெண்ட் எதாவது சொல்ல முடியுமா?
எனக்கு வந்து நெகட்டிவான கமெண்ட்ஸ் வந்தது எப்படி அப்படின்னா, வெளியில நான் போயிட்டு இருக்கப்ப நிறைய பேர் மீட் பண்ணுவோம்ல, நிறைய பேர் நம்ம வெளியில மீட் பண்றப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு சர்வரா இருக்கட்டும், சில பேர் வந்து பெட்ரோல் பங்க்ஸ்ல இருக்கவங்களா இருக்கட்டும், அவங்க தான் வந்து கேட்பாங்க நம்மகிட்ட, தம்பி படிச்சிருக்க, நல்லா சம்பாதிக்கிற, இதெல்லாம் தேவையா, ஒரு ஊரா சுத்துறத விட்டுட்டு ஏதாவது ஒரு லைஃப்ல ஏதாவது உருப்படியா பண்ணு உருப்படியா பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா ஆமா அந்த மாதிரி சொல்லுவாங்க.
சம்பாரிச்சு நல்லா இருக்கணும்.
நெகட்டிவ் கமெண்ட்ஸ்ன்றது சோஷியல் மீடியா சைட்ல இருந்து எனக்கு வரவே இல்லை இப்போ வரைக்குமே. நான் இடையில வந்து நான் குவிட் பண்ண போறேன்னு சொன்னேன். இடையில எனக்கு உடம்பு ரொம்ப சரியில்லாமல் போயிடுச்சு. உடம்பு ரொம்ப சரியில்லாம ரொம்ப டயர்டாகி ஒரு ரெண்டு மூணு நாள் தூங்காம, நம்மளுக்கு வந்து ஸ்டே பண்ண ஒரு பிளேஸ் கிடைக்காம ரொம்ப டயர்டாகி இதாயிட்டோம். அப்படி ஆகுறப்ப எதுக்கு இதை பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம், குவிட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்பயுமே வந்து நான் ஜீரோ ருபீஸ்க்கு போகல. ஸோ பீப்புள் கொடுத்த அமௌண்ட் வந்து என்கிட்ட இருந்துக்கிட்டு, ஸோ அப்படியே போக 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 ஜீரோ ருபீஸ் போகல. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா குவிட் பண்ணிடலாம், எனக்கு உடம்பு ரொம்ப டயர்டானனால வேணாம், ஏன்னா இதுவே முடியல, நம்ம இன்னும் எவ்வளோ தூரம் போக வேண்டியது இருக்குது அப்படின்றது தோணுச்சு. நான் இப்போ வீட்டுக்கு போயிட்டு, ஆனால் போன ஒரு ஹாஃப் டேலேயே நான் திரும்பி வந்துட்டேன்.
ஓ ஆ ஆ இருக்க முடியல, நடந்தே ஆகணும்டா, தமிழ்நாடு சுத்தணும்டா அப்படின்னு.
என்னால் இருக்க முடியல. எனக்கு எனக்கு அது நிறைய பேர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி நம்ம இப்போ நீங்களா இருக்கீங்க, ஒரு லிஃப்ட் கொடுக்குறீங்க, ப்ரோ ஜெயிச்சே ஆகணும் ப்ரோ அப்படின்றப்ப நிறைய பேர் சொன்ன விஷயம் வந்து என் மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு.
ஆமா.
எனக்காக இல்லை அப்படின்னாலும் நம்மளை சப்போர்ட் பண்ணப்ப, ஏன்னா இங்கேருந்து நான் முப்பது நாள் வந்திருக்கேன் அப்படின்னா அந்த முப்பது நாளில் எனக்கு எப்படியும் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு முந்நூறு நானூறு பேராக சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ முந்நூறு நானூறு பேரில் வந்து எனக்கு நிறைய பேர் லிஃப்ட் கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு ஐநூறுக்கு மேலே லிஃப்ட் எடுத்திருப்பேன்.
ஐயோ, எப்படி நம்பி ஏத்துக்கிறாங்க, வாங்க போலாம் டிராப் பண்ற அப்படின்னு?
லிஃப்ட் அடிச்சது ஒரு ஐநூறுக்கு மேலே லிஃப்ட் எடுத்திருப்பேன். அது அது நிறைய பேர் என்கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு வந்து என்னால் முடியல, நான் வந்து ட்ராவல் பண்ண முடியல, நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, உங்கள் போர்டு சம் பீப்புள் வந்து என்னோட பேக் பேக்கில் இருக்கிறத பார்த்து எனக்கு லிஃப்ட் கொடுப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா யாராக இருந்தாலும் லிஃப்ட் கொடுத்துருவாங்க. அவங்ககிட்ட கேட்குற விஷயம் என்னன்னா, எப்படி என்னை நம்பி லிஃப்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டப்ப, இல்லை ப்ரோ என்கிட்ட பைக்கு வெஹிக்கிள் எந்த வெஹிக்கிளும் இல்லாதப்ப ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணி சில பேர் லிஃப்ட் கொடுத்தாங்க.
மூவ் பண்ணுவோம் அப்படியே. ப்ரோ இப்போ வந்து நீங்கள் போறீங்க, நான் இப்போ கூட ரீசெண்டாக ஒரு இன்ஸ்டால ஒருத்தர் வந்து தனி டிவி சேனலுக்கு வந்து நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் முட்டி போட்டு நடந்தார், மலையும் கிளையுமா கடந்து போனார்.
தனி நான் இந்த
ஆனால் அவரை மிரட்டி அடிச்சிருக்காங்களாமா, மொட்டை அடிச்சில் விட்டுருக்காங்களாமா, அந்த மாதிரி எல்லாம் அச்சுறுத்தல் உங்களுக்கு எப்படி?
அச்சுறுத்தல்ன்ற பேஸில் எனக்கு பெருசாக எதுவும் வரல. இப்போ வரைக்கும் ஃபுல்லாக பாசிட்டிவாக தான் இருக்குது. ஆனால் சொல்லுவாங்க ஜாக்கிரதையாக இருப்பா, நிறைய இடம் சேஃப்டி கிடையாது சேஃப்டி கிடையாதுன்னு சொல்லுவாங்க. சில இடங்களில் போகிறப்ப எனக்கே அன்சேஃபாக ஃபீல் ஆகும். சில இடங்களில் போகிறப்ப நம்மளுக்கு என்னடா இந்த இடம் வந்து ரொம்ப இருட்டாக இருக்குது, யாருமே ஹெல்ப்புக்கு இல்லை, ஒரு வண்டி கூட போகல. சில இடங்களில் பார்த்தா தண்ணி அடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அங்கெல்லாம் பார்க்குறப்ப நம்மளுக்கு தோணும், ஐயோ இந்த இடம் ஃபீல் சேஃப் தானா, இல்லை நம்மளுக்கு ஏதாவது டேஞ்சர் இருக்குமா அப்படின்ற மாதிரி. ஏன்னா சில இடங்களில் போகிறப்ப நியர்பை பெட்ரோல் பங்க்ல ஸ்டே பண்ணலான்னு போனாலே அங்கேயே உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருப்பாங்க சில பேர்.
பெட்ரோல் பங்க்லையே?
பெட்ரோல் பங்க் பக்கத்துலேயே, அதாவது என்ட்ரன்ஸ் அந்த மாதிரியான ஏரியாக்கள்ல இருக்கும்.
ஓ,
ஆச்சரியப்படுற விஷயங்கள் தான் நிறையா நடந்திருக்கு. ஏன்னா ஒரு டைம் என்ன பண்ணேன் அப்படின்னா, நாகப்பட்டினம் சைடுன்னு நினைக்கிறேன், ஒரு ஹைவேஸில் வந்து நான் மாட்டிக்கிட்டேன். ஸோ அது வந்து ஒரு ட்ரிபிள் வே ஹைவேஸு. ஸோ அந்த ஹைவேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஹைவேஸ் மாதிரியே இருக்காது. ஆக்சுவலாக அது வந்து ஒரு ஊருக்குள்ளே வந்து போகிற ஒரு ஏரியான்னு நினைக்கிறேன். என்னை தவிர அங்கே யாருமே இல்லை. இந்த ரோட்டில் பார்த்தாலும் யாரும் இல்லை, இந்த ரோட்டில் பார்த்தாலும் யாரும் இல்லை, இந்த ரோட்டில் பார்த்தாலும் யாரும் இல்லை, ஒரு வண்டி கூட கிடையாது. ஆனால் அங்கே நான் கேள்விப்பட்ட வரைக்கும் என்னை கிராஸ் பண்ணி போன ஒன்று ரெண்டு பேர் சைக்கிளில் போனவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, தம்பி இதுதான் வந்து மோஸ்ட் டேஞ்சரஸ் ஏரியா, நீ போனால் அங்கே எப்பயுமே லூட்டிங் நடந்துக்கிட்டே இருக்கும், யாராவது ஸ்நாச்சிங் நடந்துக்கிட்டே இருக்கும், அந்த மாதிரி ஏரியா, நீ இங்கே நிற்காத, போகிறது வந்து சேஃபாக எங்கேயாவது சீக்கிரம் போயிரு தம்பி அப்படின்னு. அப்போ தான் வந்து எனக்கு ஒரு தாத்தா, அவர் வந்து பழைய ஒரு ஸ்கூட்ரு, அந்த ஸ்கூட்டரில் வந்து எனக்கு தம்பி இங்கே எதுக்கு நிற்கிறேன், இங்கெல்லாம் நிற்காத வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு போனார். மனசு இருந்தா மனசு சைக்கிளே லிஃப்ட் அடிச்சிருக்கேன் நான்.
சைக்கிள்லேயும் இடம் கிடைக்கும். ஓ,
ஏன்னா மனசு இருந்தா மட்டும்தான் சில இடங்கள்ல வந்து நடக்கும் அப்படின்ற விஷயங்கள் இருக்கும். சில பேர்லாம் பார்ப்பேன் எக்ஸல் வச்சிருப்பாங்க, அந்த எக்ஸல்ல வந்து அவங்க போறதே பெரிய விஷயமா இருக்கும். ப்ரோ வாங்க போலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு போவாங்க.
உட்காருங்க தம்பி போலாம் அப்படின்னு.
சில பேர் சைக்கிள்ல போறவங்க ப்ரோ வரீங்களா அப்படின்ற கூப்பிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஆச்சரியப்படுற விஷயங்கள் வந்து எனக்கு வண்டியில கிடையாது, மனுஷங்களோட மனசுல தான் இருக்கு. ஸோ மனசுல இருந்தா எல்லாமே ஆரம்பிக்கிறன்றது அங்க நான் நினைச்ச விஷயம். நம்மளுக்கு இவ்வளவுதான் இருக்கணும் அப்படின்றது கிடையாது, இருக்கிறத கொடுக்கலாம் அப்படின்ற விஷயம் வந்து நிறைய கத்துக்கிட்ட விஷயம் அது. எனக்கு நிறைய பேர், ஏன்னா நம்ம சொல்ல முடியாது. இப்போ நான் அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கப்ப கூட சில பேர் வந்துட்டு என் பேக்ல இருக்க போர்டு பார்த்துட்டு சில பேர் வந்து ப்ரோ நாங்கள் ஃபிஃப்டி ருபீஸ் வச்சுக்கோங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் முத கொண்டு எனக்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்த அமௌண்ட்லாம் இருக்கு.
எனக்கு வந்து சில இடங்களில் வழி கேட்பேன். வழி கேட்குறப்ப ப்ரோ நீங்கள் ட்ராவலர் தானே, நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் ப்ரோ எங்களால் முடிஞ்சிருந்தாங்க ஃபிஃப்டி ருபீஸ் வச்சுக்கோங்க, ஏய் நீ வைடா, எனக்கு வந்து ஸ்டூடெண்ட்ரா நீ, எனக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்கும், நிறைய பேர் போகிறப்ப சப்போர்ட் பண்ணுவாங்க, என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே அந்த ஒரு சப்போர்ட் வந்து மறக்க முடியாத ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அவன் வந்து பத்து ரூபா கொடுக்குறானோ இருபது ரூபா கொடுக்குறானோ, பட் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ஒரு பையன் வந்து கொடுக்குறான்றது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம். ஆமாம், பிஸ்னஸ் பஸ் கொடுக்குறது வேற, ஸ்கூல் பசங்க அவனுங்களே ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா
ஆமாம், இதை விட எனக்கு என்ன நடந்த விஷயம் ப்ரோ இருந்தாங்க ஒரு ஒர்க் பண்ணுறோம் கொடுக்குறாங்க அப்படின்றது. இன்னொரு விஷயம் என்னன்னா, பிக்கி பேங்க்ல இருந்து ஒரு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் கொடுத்த பையன் காசுலாம் இருக்கு எனக்கு.
ஐயோ,
எனக்கு எனக்கு ஒரு ரிலேட்டிவ் ஒரு அக்கா இருக்காங்க. ஸோ அக்காவோட ஒரு சன், அந்த அக்காவோட பையன் வந்து இந்த மாதிரி அந்த அக்கா சொல்லியிருக்காங்க, ஏ ராம் மாமா வந்து ட்ராவல் பண்ணுறான்டா இந்த மாதிரி ஜீரோ ருபீஸ்ல மக்கள் சப்போர்ட் மட்டுமே வச்சு அப்படின்னு சொன்னோடனே அவன் யோசிக்காம ஆமா அப்படின்னா என்னோட பிக்கி பேங்க்ல இருந்து எடுத்து கொடுத்துரு அப்படின்னு சொன்னோடனே அவன் கான்ட்ரிபியூஷன் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் என்னமோ எனக்கு வந்து.
அவங்க நான் உங்கள் ரீல்ஸில் ஒரு வீடியோ பார்த்தேன். இருக்கிற ஒரு ஐம்பது அறுபது ரூபா ஒரு ஃப்ரூட்டை வாங்கி அது பீஸ் போட்டு பனானா அந்த மாதிரி எல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. வாட்டர் மெலன் அந்த மாதிரி எல்லாம் பழம்லாம் வாங்கி பீஸ் போட்டு சேல்ஸ் பண்ணின்னு கேள்விப்பட்டு, அது உண்மையா இல்லை வீடியோக்காக பண்ணுறீங்களா?
கண்டிப்பா வீடியோக்காக கிடையாது. ஆக்சுவலாக ஸ்டார்டிங்லேருந்து நம்ம எந்த ஒரு மல்டிப்ளிகேஷன் வந்து நம்ம பண்ணவே இல்லை. ஜீரோ ருபீஸில் ட்ராவல் பண்ணணுன்ற விஷயம் இருந்தாலும் நம்ம பீப்புள் கொடுக்குற அமௌண்ட்டை வச்சே நான் அப்படியே சர்வை பண்ணிகிட்டே வந்துட்டேன். சில கஷ்டமான இடத்துங்கள்ல வந்து ரூம் எடுக்கிறதா இருக்கட்டும், என்னோட கான்செப்ட் என்னன்னா பீப்புள் சப்போர்ட்டால நம்ம ட்ராவல் பண்ணணும், அந்த அமௌண்ட்டை வச்சு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் வந்து ட்ரீ பிளான் பண்ணணும் அப்படின்றதான் என்னோட கான்செப்ட். ஸோ சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் இருக்கும், நைட் டைமாக இருக்கும், அங்கே லிஃப்ட்டே கிடைக்காது. அப்போ அங்கே என்ன பண்ணுறது அப்படின்னா ட்ரெயின் எடுத்துட்டோம்னா டுவெண்ட்டி ருபீஸ் தான். ஸோ ட்ரெயினில் போகிறதுக்கும் லிஃப்ட்டு ஒரு டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ டூ ஹவர்ஸில் நான் போகிறதுக்கு ட்ரெயின் எடுத்தேன்னா ஒரு one and half hours twenty ருபீஸில் வந்து அடுத்த டிஸ்ட்ரிக்டே போயிடுவேன்.
போயிடுவீங்க, போயிடலாம்.
ஏன்னா அங்கே நம்மளுக்கு லிஃப்ட் அடிக்க நோ யூஸ் அந்த நைட் டைமில் எடுக்கிறதுல. ரூம்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா எல்லா எல்லா இடத்துலையும் நான் மினிமலாக செலவு பண்ண தான் பார்க்குறேன். ஏன்னா மக்கள் வந்து அவங்க கஷ்டப்பட்ட பணத்தை வந்து எனக்காண்டி கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க நிறைய பேர். ஸோ அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணுற எல்லாருமே வந்து பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனோ பெரிய பெரிய லக்ஸரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களோ கிடையாது, சாதாரண ஒரு பீப்புள். அவங்க வந்து ஒரு மெக்கானிக்காக இருக்கட்டும், ஒரு ஃபார்மராக இருக்கட்டும், அந்த மாதிரி டெய்லி வேஜஸில் போயிட்டு இருக்க பீப்புள் வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. எனக்கு அதுவே ஒரு சந்தோஷமான விஷயம். ஆக்சுவலாக இவ்வளோ அமௌண்ட் கொடுத்து தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. எனக்கு வந்து யாராவது ஒரு ஆள் என் கையை தோள் தட்டி நீ உன்னால் முடியும் நீ போயிட்டு வான்னு சொன்னாலே நான் வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதை முடிக்கணும்னு நினைக்கிற ஒரு பர்சன். ஸோ அப்படி இருக்கிறப்ப அவங்களோட காசு வந்து ஐநூறு ஆயிரம் நூறுரூபா கொடுக்குறப்ப எனக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவங்களோட டெய்லி ஏர்னிங்ஸே அவ்வளோதான் இருக்கும். ஒரு தௌசண்ட் ருபீஸ் இருக்குன்னா அதில் எனக்கு ஒரு ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறது வந்து பெரிய விஷயம்.
இப்போ நீங்கள் ரூம் எடுக்கிறீங்கன்னா obviously six hundred to thousand two hundred thousand rupees அந்த மாதிரி வரும். ஜங்ஷனில், ரயில்வே வெயிட்டிங் ஹால்ஸில். ஸோ அடுத்த ட்ரெயின் மார்னிங் பிடிக்கிறதா இருக்கட்டும், பெட்டில் தூங்குற மாதிரிலாம் தூங்க முடியாது. சோஃபாஸ் இருக்கும், உட்காந்த மாதிரியே தூங்கிக்கலாம். அங்கே வந்து ஒரு பெர் ஹாருக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்குவேன். அப்படி இல்லை அப்படின்னா டென்ட் இருக்குது என்னோட பேக்கில். ஸோ ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோட சேவிங்ஸ்லேருந்து வாங்கின ஒரு டென்ட்டு. ஸோ அதை வந்து பெட்ரோல் பங்க்ஸில் வந்து நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன்.
ஓகே, இப்போ இன்னைக்கு நாமக்கல் என்ன பழம் விற்றீங்க, எவ்வளோ கிடைச்சது, எவ்வளோ செலவு பண்ணீங்க, எவ்வளோ லாபம் எடுத்தீங்க?
நாமக்கல் ஆமாம், நாமக்கல்ல வந்து ப்ரோ வந்து பழம் வித்துட்டு இருந்தப்போ தான் நம்மளை பார்த்தாரு. ஆக்சுவலாக என்னன்னா முன்னாடி காண்டாக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டோடனே, ப்ரோ இந்த மாதிரி தனி பழம் வித்துட்டு இருக்கேன் ப்ரோ நாமக்கல்ல அப்படின்னோடனே, ப்ரோ என்ன சொல்கிறீங்க அப்படின்னோடனே, நிஜமாவா இந்த வரேன் அப்படின்னு சொல்லி அவர் நேர்லேயே வந்து பார்த்தாரு. நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கப்பே பார்த்தாரு. ஆக்சுவலாக பீப்புளோட அமௌண்ட் வந்து குறைஞ்சு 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 கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்துருச்சு. என்னடா நூறுரூபா தான் இருக்குது, அப்போ இதுக்கு மேலேயே நம்ம அந்த நூறுரூபாயை வந்து செலவு பண்ணிட்டோம்னா நம்மளால மல்டிப்ளை பண்ண முடியாது. ஏன்னா அடுத்து இன்னொரு பர்சன் வந்து நம்மளுக்கு அமௌண்ட் கொடுக்குற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும்.
ஆமாம்.
அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த நூறுரூபாய் எடுத்து நம்ம மல்டிப்ளை பண்ணலாம் அப்படின்னு யோசிச்ச விஷயம். இன்னொன்று என்னென்னா நம்ம ஒவ்வொரு சிட்டிஸ் போகிறப்ப பிஸ்னஸ் ஐடியாஸ் வந்து நம்மளுக்கு தோண ஆரம்பிக்கும். நான் சேலத்தில் ஆக்சுவலாக போயிருந்தேன், ஸ்டே பண்ணுற சேலம் போயிட்டேன். அங்கேருந்து லிஃப்ட் அடிச்சு வந்துக்கலாம் மார்னிங், ஏன்னா அங்கே கொஞ்சம் எனக்கு சேஃபாக ஃபீல் ஆச்சு ஜங்ஷன். அங்கே போயிட்டேன். அதனால் அங்கேயே ஆரம்பித்தேன். பத்து ரூபாய்க்கு கப் வாங்கினேன், ஜூஸ் கப் வாங்கினேன், பேப்பர் கப்பு. ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம தண்ணிப்பழம் வாங்கி அதை அதில் விற்று, எனக்கு அங்கே வந்து தண்ணிப்பழம் எதுவும் கிடைக்கல. மற்ற எல்லாமே காஸ்ட்லியாக நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வராதனால அங்கேருந்து லிஃப்ட் அடித்து நான் நாமக்கல் வந்துட்டேன். ஸோ நாமக்கல் வந்து பார்த்தப்ப ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அண்ணாச்சி பழம் தான் விற்றுட்டு இருந்தேன். பைனாப்பிள் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஓரளவுக்கு ரெண்டு மூணு கப் சேல்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து வேறு லொக்கேஷன் மாற வேண்டியதாச்சு, லிஃப்ட் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் போய் தண்ணி பழம் வாங்கி அதை அது கிடைக்கிறதே எனக்கு பெரிய விஷயமா இருந்துச்சு. போயிட்டு கடை கடையாக தேடி அதை வாங்கி அங்கேயே கட் பண்ண சொல்லி கவரில் இது பண்ணி சேல்ஸ் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ பக்கத்தில் இருந்த கடைக்காரங்களே பார்த்துட்டு ஒரு அஞ்சாறு கப் டக்குன்னு சூனாகவே போயிடுச்சு. இங்கே நாமக்கல் வரப்போ செவன்ட்டி எயிட் ருபீஸ் இருந்துச்சு எல்லாம் செலவும் போக. இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்னா டோட்டலாக கேஷாக வந்து ஒன் நைன்ட்டி ருபீஸ் இருக்குது. ஸோ ஸ்கேன் பண்ணி ஜிபேல இருக்கிறது ஒன் தேர்ட்டி எயிட் ருபீஸ் இருக்குது. ஒரு த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் இருக்குது டோட்டலாக.
ஓகே ப்ரோ, இப்போ எத்தனை மாவட்டத்திற்கு இது வரைக்கும் நாமக்கல் மொத்தம் சேர்த்து எத்தனை மாவட்டத்தில் கால் வச்சிருக்கீங்க?
ஆக்சுவலாக more than twenty districts complete பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆ ஸ்டார்டிங்லேருந்து சென்னையில் ஆரம்பித்தேன்.
ஓகே, என்னென்ன டிஸ்ட்ரிக்ட் பேர் சொல்ல முடியுமா?
சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருவண்ணாமலை, சேலம், அதுக்கப்புறம் நாகப்பட்டினம், கடலூர், பாண்டிச்சேரி, காரைக்கால், அதுக்கப்புறம் மயிலாடுதுறை, அந்த மாதிரி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அரியலூர், பெரம்பலூர், திருப்பத்தூர், அதுக்கப்புறம் ஈரோடு, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர், நீலகிரிஸ், திருப்பூர், நாமக்கல். நாமக்கல் வந்துட்டு மொத்தம் இதுவே நிறைய டிஸ்ட்ரிக்ஸ் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நிறைய வந்துருச்சு. ஆமாம், கவர் பண்ணிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம் பிரதர், என்கிட்ட வந்து ஷேர் பண்ணது.
நன்றி.
இது இதுக்கு அப்புறம் மக்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
இதுக்கப்புறம் என்னென்னா ஆக்சுவலாக எல்லாருமே இந்த பிஸி லைஃப்பில் ஓடிக்கிட்டே இருக்கோம். ஸோ எதுக்காக ஓடுறோம், யாருக்காக ஓடுறோம் அப்படின்ற விஷயங்கள் வந்து தெரியாமல், ஸோ ஜஸ்ட் ஒரு மணி அப்படின்ற பர்பஸ்க்காண்டி நம்ம வந்து என்ன நடக்குதுன்னே யோசிக்காமல் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஏர்ன் பண்ணுறது முக்கியம் தான், பட் இந்த லைஃப் வந்து அடுத்த நிமிஷம் வந்து நிச்சயம் இல்லாத ஒரு வாழ்க்கை. உங்களுக்காக இருக்கட்டும், எனக்காக இருக்கட்டும், எவ்வளோ ஏர்ன் பண்ணுற ஒரு பர்சனாக இருக்கட்டும், ஸோ ஹாப்பினஸ் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் பெர்மனெண்ட்டாக இருக்கணும் அப்படின்றத நான் நம்புறேன். ஏன்னா எவ்வளோ சம்பாதிச்சாலும் நிம்மதின்ற ஒரு விஷயம் வேணும். நிறைய சம்பாதிச்சாலும் கம்மியாக சம்பாதிச்சாலும் அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ண முடியாமல் லைஃப்பில் ஏன்டா அப்படி ஓடிட்டு இருக்கோம் அப்படின்ற லைஃப்லேயே ஓடிட்டு இருக்கு ஒரு கமிட்மெண்ட்ஸ்லேயே. லைஃப் வந்து வாழ்றதுக்கு தான். அதனால் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணணும்னு நினச்சா பண்ணிடுங்க. உடம்ப பார்த்துக்கோங்க. ஹெல்த்து தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அது நான் இப்போ ரியலைஸ் பண்ணுற விஷயம். ஆரம்பத்தில் உடம்ப வந்து கொஞ்சம் கண்டுக்காமல் விட்டுட்டோம். லைஃப் வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குற விஷயங்கள் வந்து உடம்பு தான் பெர்மனன்ட். ஸோ அதை யூஸ் பண்ணி தான் நம்ம நிறைய இடங்கள்ல வந்து நம்மளோட சாதனைகளையும் நம்மளோட ஆசைகளையும் நிறைவேற்றிக்கிறோம். ஒவ்வொரு நிமிஷமும் வாழ்க்கையில் சந்தோஷமான விஷயமா வச்சுக்கோங்க. ரொம்ப ஒரு மாதிரி கேவலமாக பார்க்குற மாதிரியும் சில பர்சன்ஸ் இருக்காங்க. ஸோ நெகட்டிவிட்டி நடக்கலைன்னு சொல்லலை, நெகட்டிவிட்டி மட்டுமே நடக்கலைன்னு சொல்கிறேன். இங்கே மோஸ்ட்லி அதிகமாக நடந்தது பாசிட்டிவான விஷயங்கள் மட்டும்தான். சோஷியல் மீடியாவில் நெகட்டிவாக பரவுறதா இருக்கட்டும், ஆனால் நிஜத்தில் ரியாலிட்டியில் நடக்கிறது நெகட்டிவை தாண்டி உதவி செய்ய இங்கே நிறைய பேர் இருக்காங்க. So thank you Namakkal people for this opportunity.
So மறக்காமல் அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் போய் கலக்கணும். தமிழ்நாட்டில் நீங்கள் யாருன்னு ஒரு ஃப்ரேமில் வரணும். நிறைய பேர் இப்போ நாமக்கல் மக்களை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் மக்களும் இவரை சப்போர்ட் பண்ணணும். நம்மெல்லாம் காரில் தான் பிளான் பண்ணோம். இவர் எனக்கு மேலே மேலேயே ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இன்னும் நம்ம ஸ்டார்ட் பண்ணலை, இவர் ஸ்டார்ட் பண்ணது நானே ஸ்டார்ட் பண்ண மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஸோ மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா Gypsy Vala ப்ரோ சேனலையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து வேன் ட்ரிப்ஸ் வந்து நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன் இந்தியா ஃபுல்லாக. ஸோ அவரோட வேன் பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ப்ரோ நீங்களும் அடுத்து இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுங்க. ஸோ மக்களுக்கு வந்து பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுங்க.
முடிஞ்சா நம்ம ரெண்டு பேரும் ட்ரிப் அடிக்கிறோம், லாங் ட்ரிப்பு. ஆ
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ மறக்காம ப்ரோவோட சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட channel nineties Vlogger. So budget travel and food videos வந்து நீங்கள் என்னோட சேனலில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவோட நான் நாமக்கல்லேருந்து கிளம்புறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then bye bye from nineties Vlogger.
நான் உங்கள் டீல். நம்ம Gypsy Vala யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.